மதுக்கடையை எப்படி ஒழிப்பாய் seeman? எப்படின்னு பாரு, கொடுத்து பாரு, ஒரு 5 வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. என்ன பண்ணுவ seeman? அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு. உலகம் போறா ரஷ்யானா ஓட்கா இருக்கு, அங்க சாம்பன் இருக்கு, அங்க என்ன சொல்றது, இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒண்ணு இருக்கு, ஒயின் இருக்கு. இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒயில திராட்சையில தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல தயாரிக்கிறான், அரிசியில தயாரிக்கிறான், கோதுமையில தயாரிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மதுபானம்னு வச்சிருக்கான். நான் தமிழ் தேசியம், எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு. என்ன மது? என்ன மது? கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. எதுக்கு கல்லு கல்லுன்னு சொல்லிட்டுக்கா? கல் உண்ணாமேன்னு நம்ம பாட்டன் பாடிட்டான். விடுறா, கல்லு கிடையாதுடா, பனம்பால் தென்னம்பால்ரா, மூலிகை சாறுடா. டேய், உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன்டா அண்ணன் உரிமையோட, இவ்வளோண்டு அருகம்புல்றா, இதை சாரை குடிச்சா ஹெல்த்ரா, உடம்புக்கு நல்லதுறாங்கிறான். ஏ கோதுமை புல்லு, இதை குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறான். பனை மரமும் தென்னை மரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அது பாலை குடிச்சா எப்படி ஃபுல்லா இருக்கும். இங்க பாரு தம்பி, உலகத்துல எந்த மதுவை குடிச்சாலும் நீ போதும்னு சொல்ல மாட்டா ராஜா. மட்டையாயி மல்லாறு வரை குடிப்பேன். ஆனா என்னோட மது இருக்குல்ல, பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, 2 லிட்டருக்கு மேல தான் போதும்ன்ற. ஏன்னு கேளு, அது மது அல்ல, உணவின் ஒரு பகுதி. நீ இங்க பாரு, பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு குடு, தங்கம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, வைரம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, சாப்பாடு போடு, போதும் பெரியம்மா, போதப்பத்தா என்ன போதும்ன்று சொல்றது சோறு ஒன்றுதான், அதுக்கப்புறம் கல் ஒன்றுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பாலை குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியார மிடா குடியாருன்னு 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. நீ 200 ரூபா சம்பாரிச்சான்னு வச்சுக்க, 2 சொம்பு சொம்பு 10 10 20 ரூபா, சைடிஸ் சுண்டல் வடை இல்லை ஊறுகாய், அது ஒரு 10 ரூபா முடிஞ்சு போச்சு. 50 ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி 150 வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுத்துட்டு அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்லை, பொண்டாட்டி தாலி எடுத்துடுறது, குடிக்க காசு இல்லை, குத்திடுறது. ஏன்? அதனால நாம வர்றோம், கல்லு கடையை திறக்கிறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இதை மூடுறோம், இதை மூடுறோம். காசு விடுறா, வேற வழி இருக்குடா. பால் 9 லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு. உனக்கு ஆந்திரால இருக்குது. அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன். முதலமைச்சர் எங்கெங்க இருக்காரு? மாட்டுப்பண்ணையில் நிக்கிறாருங்க கோயில்பட்டியில. அங்க வாடா, நான் நெத்தியை சொரிஞ்சுக்கிட்டு வால்ல இருக்க உண்ணியை பிடிங்கிட்டு வந்து பாடுறா பாடுறா.
மாடு என் செல்வமடா, மாடாடா. கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இறைன்னு பாடிக்கிறார் என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றாரு எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன். நீ ஏதோ மாடு நினைச்சிருக்க, என் உடன் பிறந்தவன்டா. உசிலம்பட்டியில வந்து பாடுறா, ரேஷன் கார்டுல அவன் பேர் இருக்கும் கருப்பு. யாரு? காலைடா. குடும்ப ஒளிப்படம் இருக்குல்ல, குடும்ப படம் இருக்குல்ல, அதுல நடுவால அவன் நின்னுக்கிறான்டா காலை. எங்க கூட பிறந்தவன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க 5000 ஆண்டுகளா எங்க கூட இருக்கான். நீ சேட்டை பண்ணிட்டு இருக்க, மாடு வளர்க்கறது கேவலம், ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம், வேளாண்மை செய்யறது கேவலம்னா என்னையெல்லாம் கேட்கிறேன், என்னங்க படிச்சவன் விவசாயம் பார்க்கலாமுங்க, படிச்சவன் ஏன் சாப்பிடணும்? அவர் தான் படிச்சுட்டார்ல, பசிக்காம இருக்கணும்ல, படிக்காம இருக்கணும்ல. அவர் MA MPhil, அவர் டாக்டர். டாக்டர் காலையில சாப்பிடாம கிளினிக்கு போவாரா? அப்புறம் என்ன தம்பி, என்ன தம்பி, தம்பி சந்திரமண்டலத்துக்கு சந்திராய அனுப்புற விஞ்ஞானி இருக்கான்ல, அவனுக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் அனுப்பணும் ராஜா. அதை நல்லா கவனிச்சுக்கோங்க ராஜா. நீ நிலத்துக்கு முன்னாடி போய், நான் யார் தெரியுமில, சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புற சயின்டிஸ்ட், ஏ போய் அனுப்பிடுவான். தம்பி, அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறையா சொல்லிக் கொடுக்க மாட்டான் தம்பி. நானே இப்போ உன்ட்ட ஓட்டு கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, டேய் வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு, வீட்டுக்கு 5-6 செல்போனு, வேற என்ன வேணும் எல்லாம் தள்ளி நான் பாட்டு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவர் காதில் பஞ்ச வச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே.